இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித மாசில்லா குழந்தைகள் விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினெட்டு முடிய. கீழ்த்திசையிலிருந்து வந்த ஞானிகள் மூவர் பல்தசா, கஸ்பா, மெல்கியோ ஏரோது மன்னனிடம் சென்று, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னதை கேட்டதும் அவன் கலங்கினான். அவனோடு சேர்ந்து எருசலேம் நகர் முழுவதும் கலங்கியது. பின்னர் அவன் தனியாக அழைத்து, நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்றான். ஆனால் ஞானிகள் மூவரும் ஏரோது மன்னனிடம் போக வேண்டாம் என்று கனவில் எச்சரிக்கப்பட்டதால் அவர்கள் வேறு வழியாக போய்விடுகிறார்கள். இதனால் தான் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என்பதை அறிந்த ஏரோது மன்னன் பெத்லஹேமையும் அதை சுற்றிலும் உள்ள ஊர்களிலும் இருந்த இரண்டு வயதும் அதற்குட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று போடுகின்றான். அப்படி இயேசுக்காக இயேசுக்கு பதிலாக கொல்லப்பட்டவர்கள்தான் இந்த மாசிலா குழந்தைகள். ஒரு சில பெத்லஹேமையும் அதன் சுற்றுப்புறத்தையும் வைத்து பார்க்கும்போது முப்பதிலிருந்து முப்பத்தைந்து குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்வ. எப்படி இருந்தாலும் தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து பச்சிளம் குழந்தைகளை கொன்று போட்ட ஏரோதின் ஈவு இரக்கமற்ற செயல் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வரலாற்று ஆசிரியர் பிளாவியூஸ் ஜோசப்பு ஏரோதுக்கு பிள்ளையாக பிறப்பதை விட அவனுடைய வீட்டில் பன்றியாக பிறப்பு நலம் என்பார். அந்த அளவுக்கு ஏரோது தனது பதவிக்கு பங்கம் வந்துவிடுமோ என பயந்து தன்னுடைய பிள்ளைகளை கூட கொன்று போட்ட அரசன். கிமு முப்பத்தைந்தாம் ஆண்டு தன்னுடைய மருமகனையும், கிமு முப்பத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய சகோதரன் ஜோசப்பையும், கிமு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய மனைவி மரியம்மையும் கொன்று போட்டவன். இப்படி எத்தனையோ நபர்களை கொன்றவன். காரணம், தனது பதவியை காத்துக்கொள்ள அதற்கு தடையாக இருந்த யாரை வேண்டுமானாலும் கொன்று போடும் அரக்கனாக இருந்தான். ஏரோது நிகழ்த்திய இந்த கொடிய நிகழ்வு பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்வோன் மன்னன் மோசேயை கொல்வதற்காக ஏனைய யூத குழந்தைகளை கொன்று போட்டதை ஞாபகப்படுத்துகிறது. ஆனால் மோசே எப்படி பார்வோனின் கையிலிருந்து தப்பித்தாரோ அதுபோன்று குழந்தை இயேசுவும் அவருடைய தாய் மரியாவும் ஏரோதின் கைகளில் சிக்கிக்கொள்ளாமல் எகிப்திற்கு தப்பி ஓடுகிறார்கள். அவன் இறந்த பிறகு சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார்கள். இயேசுவின் பிறப்பிற்கு பிறகு இயேசுவுக்கு உடனடி சாட்சிகளாக மாறியவர்கள் பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் பிறந்திருந்த மாசில்லா குழந்தைகள். தனது பதவிக்கு சிறிது அச்சுறுத்தலாக யார் இருந்தாலும் அவர்களை கொன்று போட்டவன் ஏரோது. ஏரோது கொலைகாரன் மட்டுமல்ல, பைத்தியக்காரன் கூட. தான் இறக்கும்போது தனக்காக யாரும் அழமாட்டார்கள். இருப்பினும் தான் இறக்கும்போது மக்கள் அழவேண்டும் என்பதற்காக எருசலேமில் வாழ்ந்த நல்ல மனிதர்கள் சிலரை அவன் இறக்கும்போது கொல்வதற்காக சிறையில் அடைத்து வைத்திருந்தான். இன்றைய காலச்சூழலில் ஏரோது போன்ற சுயநல வெறி பிடித்தவர்கள் குடும்பத்தில் உள்ளன, சமுதாயத்தில் உள்ளன, அரசியலில் உள்ளன. பல குழந்தைகள் இறப்புக்கு இவர்கள் காரணமாக உள்ளன. இவர்களது வன்முறையால் பல குழந்தைகள் மடிகின்றன. போரினால் பல குழந்தைகள் கொல்லப்படுகின்றன. பண ஆசையால் குழந்தைகள் கொல்லப்படுகின்றன. தவறான குடும்ப உறவால் குழந்தைகள் கொல்லப்படுகின்றன. கடுமையான தொழிலின் பாதிப்பால் குழந்தைகள் கொல்லப்படுகின்றன. சில குழந்தைகளை பிறப்பை சந்திப்பதற்கு முன்னாலே கொல்லுகின்றார்கள். இந்த அவல நிலை மறைய வேண்டும். நமது வாழ்வு பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. நமது தலைமைத்துவம் பிறருக்கு நல்வழி காட்ட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு பலருக்கு பயனுள்ளதாக உள்ளதா? குழந்தைகளின் நல்வாழ்வுக்கு நான் காரணமாக இருக்கின்றேனா? சுயநல வெறி உள்ளவர்களை வன்மையாக கண்டிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது வாழ்வால் பலருக்கு பயனுள்ளதாக திகழவும், குழந்தைகளின் நல்வாழ்விற்கு காரணமாக திகழவும், சுயநல வெறி உள்ளவர்களை வன்மையாக கண்டிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.